கொஞ்சம் கூட கல்லில் ஒட்டாமல் அடா அடா எவ்வளோ மொறு மொறுன்னு எப்படி இருக்குது பாருங்களேன் தோசை. என்ன தோசைன்னு தானேங்க பார்க்குறீங்க. வாங்க, welcome to Sivakalai சமையல். இன்றைக்கி நம்ம கேவுரு தோசை தாங்க சுட போகிறோம். எப்படி சுடுறதுங்கிறத வாங்க பார்க்கலாம். நான் டீ குடிக்கிற டம்ளரால் ரெண்டு டம்ளர் கேவுரு போட்டிருக்கேங்க. கேவுரு மாவோட நீங்கள் கேவுரை வாங்கி ஊற வச்சு செய்கிறது தாங்க ரொம்ப ஹெல்த்தியானது. ரெண்டு டம்ளருக்கு முக்கால் டம்ளர் உளுந்து போட்டிருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். இதை நல்லா ஒரு அஞ்சு ஆறு அலசு அலசி நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இந்த கேவுரும் உளுந்தும் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி நம்ம ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் இதை ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், கேவுரு மூழ் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சுங்க. இப்போ நம்ம எந்த டம்ளரால் கேவுரு அளந்து போட்டோமோ அதால் ரெண்டு டம்ளர் கேவுருக்கு ஒரு டம்ளர் நம்ம அவல் சேர்த்துக்கலாம். அவல் இல்லையா, நீங்கள் சாதம் வடித்து மீதமான சாதம் இருந்தால் கூட அது ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ஊறட்டும். மூடியை போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா எட்டு மணி நேரம் ஊறி நல்லா எப்படி வந்திருக்கு பாருங்களேன். தண்ணி ஃபுல்லாக இஞ்சி எவ்வளோ ஒரு நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து எந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துக்கணும். கேவுரு வந்து அந்த அளவுக்கு அரைப்படாதுங்க. அதனால தான் ரொம்ப நாளை ஊற வைக்கிறது. நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஊ அரைச்சிக்கிட்டு இப்போ என்ன பண்ணணும், தேவையான அளவு உப்பு போட்டு கையாலே கரைச்சி வைங்க. நம்மளோட கையோட ஹீட்டுக்கு தான் இந்த மாவு புளிக்கும். நல்லா கரைச்சி ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாங்க. இது நைட்டு ஃபுல்லாகவே ஊறட்டும். எப்படியும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் வரையுமே அது ஊறட்டுங்க. பாருங்கள், காலையில் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு அழகாக புளிச்சு மேலே எலும்பி வந்திருக்கு பாருங்களேன். இப்போ வந்துட்டு இதை வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ பொசு பொசுன்னு இருக்குது பாருங்களேன் மாவு. தோசையும் நல்லா சாஃப்டாவோ இல்லை கிறிஸ்பியாவோ எப்படி வேணாலும் ஊற்றிக்கலாங்க நம்ம. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு வேணும் தேவையான அளவு எண்ணெயை தடவிக்கலாங்க. இப்போ இந்த மாவை எடுத்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு நைஸாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மாவு மாவில் வந்து தோசை வரும். ஊற்றிக்கலாம். இந்த மூடி போட்டு நம்ம மூடெல்லாம் தேவை கிடையாதுங்க. அதுமாரி திருப்பி போடவும் தேவை கிடையாது. பாருங்களேன், எவ்வளோ அழகாக தோசை வருதுன்னு. இந்த கேவுரு தோசை வந்து ரொம்ப ஹெல்த்திங்க. குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்கலேருந்து நம்மள மாதிரி டீனேஜில் உள்ளவங்கலேருந்து எல்லாருக்குமே இந்த தோசை வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த்தி. பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக கல்லில் ஒட்டாமல் மொறு மொறுன்னு எப்படி வந்திருக்கு பாருங்களேன். அவ்வளோதாங்க. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுங்க அது. உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. அடிக்கடி இதை செஞ்சு கொடுக்கலாங்க. செய்கிறதும் ரொம்ப ஈஸி. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சிவகலை சமையலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.